சகோதரர் ஜெபின் அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவிக்கப்படுகிறது. நம்ம கட்சியினுடைய அல்பின் அவர்கள் இப்போது அண்ணாச்சி ஆர் எல் ராஜா, அண்ணாச்சி சீலாத்தனா செல்லப்பாண்டியன் முன்பாக நமது கட்சியினுடைய மப்ளர் அணிவிக்கப்படுகிறது.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அடுத்தபடியாக முருகன்,
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா.
ஜெனிசன், பிரகாஷ், அனீஷ், பிராவியல், நேமிநாதன்,
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
சக்தி, தமிழ்ச்செல்வன், நிவாஸ், செல்வகுமார் சால்வை அணிவிக்கப்படுகிறது. அண்ணா சகாயராஜ் முன்னாள் கவுன்சிலர். அதிகமா இந்த அமருங்க, இன்னும் மீட்டிங்லாம் நிறைய இரட்டை குழல் துப்பாக்கி அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்கிறார்.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
ஏன்னா அந்த பக்கம் பாருங்க, சால்வை போடுங்க. ஆ அப்படியே இருந்தீங்க.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
ஆ.
கொடுமையை
மனித தெய்வங்களாக விளங்கி கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய இயக்கத்தை ஆரம்பித்தவர், பொன்மனச்செம்மல், ஏழை பங்காளன், ஏழை எளிய மக்களுக்கு சத்திரம் இருந்த சத்திர நாயகன். அடுத்தார்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வழியில் வந்த பெண்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த, பெண் சமுதாயத்துக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த நம் மதிப்புக்கு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர், கழகத்துடைய முன்னாள் பொதுச் செயலாளர், நம்முடைய பாசத்துக்குரிய நம்முடைய அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருவரையும் வணங்கி அவருடைய பொற்கால ஆட்சியை நமக்கு நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக தந்த இரும்பு தேசத்து கர்ம மனிதர், நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தை உங்களுடைய ஆதரவோடு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றிருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையின் பேரிலும் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு பிறந்தவர். நீங்க சொன்னாரு அண்ணன் சந்தன சந்தனன் சொன்னாரு, கீழே உள்ளவங்களாம் மேல வரலான்னு. அது போலதான் அவர் சாதாரண ஒரு வட்டக்கழகத்துடைய செயலாளர்.
அவர் ஊர்ல சீலையம்பாளையத்துல ஒரு வட்டக்கழகத்தோட செயலாளர், செயலாளர் என்பவர் பிறகு மாவட்ட பிரதியாளர், மாவட்ட செயலாளர். அதுக்கு பிறகுதான் அவருக்கு எம்பி கிடைச்சது. எம்பியா இருந்தாரு, பிறகு எம்எல்ஏ ஆனாரு, பிறகு மந்திரி ஆனாரு. இன்னைக்கு கட்சியுடைய பொதுச் செயலாளர் இருக்காரு. காரணம் அவருடைய முன்னேற்றம், அவர் நடந்து வந்த பாதைகள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆசி பெற்ற ஒரு நபர் தான் இன்னைக்கு அந்த எடப்பாடியார் தான். ஆனா எந்த மாற்று கருத்து கிடையாது. யாராலும் போய் சாதாரணமா போய் பார்க்கலாம், எப்ப வேணாலும் பார்க்கலாம். இன்னைக்கு ஸ்டாலினை போய் பார்க்க முடியுமா? யாரும் பார்க்க முடியாது. கனிமொழியே பார்க்க முடியல, ஸ்டாலினை எப்படி பார்க்க முடியும்? கனிமொழி எம்பிங்கிறளவு நம்ம பார்க்க முடியல. கனிமொழி எம் சாதாரண ஒரு தொண்டை எடப்பாடியார். உங்களுக்கு தெரியும், அம்மா கொண்டு வந்த திட்டம் அத்தனை தந்தாரு. தந்தாரா இல்லையா சொல்லுங்க? அம்மா கொண்டு வந்த திட்டம் உங்களுக்கு மிக்சி கிரைண்டர் ஃபேன் முதல்ல கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க, படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா உபகரணம் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சீர்வரிசை செஞ்சாங்க. செஞ்சாங்கல்ல? பேர் காலத்துக்கு ரூபா பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, பெட்டகம் குழந்தை பெற்றோட பெட்டகம் கொடுத்தாங்க. இதுக்கு மட்டுமா அம்மா உணவகம், அம்மா தண்ணீர் கொடுத்தாங்கல்ல, இவ்வளவும் கொடுத்தாங்க. அதே இதைத்தான் எடப்பாடியாரும் கொடுத்தாரு. உண்டா இல்லையா? உங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை, சின்ன உதாரணமா ஒரு ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு நேரம் ஆயிட்டுன்னு வருத்தப்படுவீங்க. பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கா தெரியும், பொங்கலுக்கு எடப்பாடி என்ன கொடுத்தாரு? ரெண்டு கரும்பு, நல்ல தோகை உள்ள கரும்பு, ரெண்டு கரும்பு கொடுத்தாரா? கொடுத்துட்டு இருங்க பச்சரிசி, அழகான பச்சரிசி, பவுன் போல பச்சரிசி கொடுத்தாரா? கொடுத்துட்டு அதுக்கு என்ன போடுவாங்க? சக்கரை, மண்டவெல்லம், மண்டவெல்லம் கொடுத்தாரு. அதையும் கொடுத்து ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு கொடுத்தாருல. இவ்வளவு கொடுத்து உங்க கையில நீங்க பொங்கல் கொண்டாடுறதுக்கு அஞ்சு தாத்தா, காந்தி தாத்தா, பெரிய தாத்தா, ரெண்டாயிரம் ரூபாய் தாள் இப்ப கிடையாது, ஐநூறு ரூபாய் தாள் தான். அஞ்சு தாத்தா கொடுத்தாருல, வாங்கினீங்கல்ல? இவன் கொடுத்தானா? சாரி கொடுத்தானா? என்ன கொடுத்தான்? ஒரு சூத்த கரும்பை கொடுத்தான், அதுவும் புடுத்து போன அரிசியை கொடுத்தான். இதை கொடுத்துட்டு பொங்கலுக்கு நம்ம எல்லாரும் என்ன போடுவோம்? மண்டவெல்லம் போடுவோம். இப்ப என்ன கொடுத்தா? சீனியா கொடுத்தான். சீனி யாரா போடுவாங்களா? நீங்களே சொல்ல, சீனி போடுவாங்களாமா? இது கூட அவனுக்கு தெரியாது. வேற ஒண்ணு, இந்த அந்தோணியாபுரத்துக்கு வந்திருக்காப்ல நம்ம முதலமைச்சர். இங்க வரும்போது இங்க ஒண்ணு திறந்து வச்சாங்கல்ல, சும்மா ஏமாத்துறதுக்கு முன்ன முத்தியாரத்துக்கிட்ட வறுமை வந்தவர் அங்க பயணிகள் காய் விற்காங்க. எல்லா பொம்பளையாலும் வித்துட்டு இருக்காங்க அந்த படத்துல நீங்களாம் பார்த்துருப்பீங்க, விற்காங்கல்ல. அந்த பயணியை உடனே நிப்பாட்டி எல்லாத்த போல அவரும் ஊர்ல அந்த படம் காட்டணும்னு பயணி வாங்க குடிக்க போனாரு. குடிச்சியா பட்டையில குடிச்சா குடிச்சிட்டு தூரம் போட்டு போக வேண்டியான துட்டா கொடுத்துட்டு என்ன கேட்டாரு அந்த அம்மாட்ட, ஏமா பயணியில என்னம்மா சீனி கம்மியா இருக்கு சொல்றாங்க. இவன் முதலமைச்சர் நமக்கு, இவன் முதலமைச்சர் மானக்கேடு, சீனி கம்மியா இருக்கான். அப்புறம் அப்படிப்பட்டவன் சீனி தானே கொடுப்பான் பொங்கலுக்கு. பொங்கலுக்கு என்ன கொடுக்கணும்னே தெரியல. இவெல்லாம் ஆட்சிக்கு வந்துட்டான். நீ பாருங்க, நம்ம போர் நடக்கணும்னு அவங்க போர் நடக்கணும்னு அது பாராட்டு கூட வைக்க வேண்டியதுதான். அங்க அவன் போரை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். போரை அடிச்சதுல பாராட்டு விழா வைக்க ஊர்வலம் போறாங்களாம். ஒருத்தர் ஒரு வளர்ந்து கட்டவன் கூட இருக்கான், இவ்வளவு பெரிய துண்டை போட்டு. அவெல்லாம் இந்த இந்த பாத்தீங்கன்னா இந்த கோயில் யானை வரும்ல, அந்த மணி குடமாட்டு சொன்னவன் யாரு? வைகோ. இது விட வந்துச்சு. அவன் நீ சொல்றான் நாங்க கூட ஆடம். யாரு இவன்? ஏய், அங்க அதுக்குள்ள போற முடிச்சுட்டான். நான் கேட்க இதே மாதிரிதானே உங்க அப்ப அங்க போய் படுத்தாப்ல, எங்க நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஈழ தமிழருக்கு உண்ணாவிரதம் இருக்க போறேன், எல்லாம் சரியாயிரும், படையெல்லாம் வாபஸ் ஆயிரும், தமிழ் தமிழ் மக்கள் காப்பாற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லி போய் படுத்தாப்ல. எங்க? மெரினா பீச்சில். நீ மெரினா பீச்சில் படுக்க, அங்க இருந்து நம்ம சொந்தம் கொப்பன் கோடி சொந்தம் நம்ம ஈழ தமிழர்கள் அத்தனை சுட்டு கொண்டு விட்டானம்மா. ஒருத்த கூட இல்லையம்மா, ஒருத்த கூட இல்ல, அவளை வந்து கொண்டுட்டான். காரணம் யாரு? ஒருதானே என்ன பூரா பிராடுமா, அவன் குடும்பமே பிராடு தானம்மா. இத நான் வந்து அன்னைக்கு இதுல பேசியிருக்கா, வெளியிட்டு துட்டை வாங்கிட்டு போயிருவான். அந்த வசனத்தை பேசுறேன் என் தலைவரால பேசுறான். யார் பேசுறா? நாடோடி பண்ண படம் பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய கருத்து, எவ்வளவு கருத்து சொல்லுவான். இவ்வளவு திட்டம் பிடிக்கிற கஜானா காலி அப்படிப்பான். உடனே புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் என்ன சொல்லுவாரு? மக்களிடம் விட்ட வரிப்பணம் மக்களுக்கே போதுப்பாரு. அதான் மக்களுடைய ஆட்சி. இன்னைக்கு பாருங்க, தாப்பா மாமா புல்லான்னு சந்தனம் சொன்ன மாதிரி அடுக்க அடுக்கா ஆட்சி கொடுக்கணும்னு நினைக்கா. இவன் என்ன மன்னர் ஆட்சியா? நீ நாடோடி படம் படம் பார்த்திருப்பீங்க. முதல்ல எடுத்த உடனே போர்டு பிடிச்சா வருவாரு. என்ன கேட்பாரு? மக்களாட்சி வாழ்க, மன்னராட்சி ஒழிக சொல்லுவாரு இல்லையா? இன்னைக்கு என்ன நடக்கு? கருணாநிதி ஏன்னா அவரு ரொம்ப தமிழ்நாட்டை ரொம்ப காப்பாத்திட்டாரு, கச்சத்தீவை வித்து கொடுத்தாரு. நீங்க மீனவர்கள் கஷ்டப்படுறாங்க. அந்த நல்ல கருணாநிதி இப்ப நல்ல ஸ்டாலின் இவரு, இப்ப அடுத்தாப்புல உதயநிதி ஸ்டாலின், அடுத்தாப்புல மகன் அவன் பேர் இன்பநிதி ஸ்டாலின். ஒரு அமைச்சர் அவனுக்கு உட்கார்ந்து தொடைய தட்டுறான், தூசியை தட்டுறான். ஆஹ் மூர்த்தின்னு ஒரு அமைச்சர், மானங்கட்ட பொழப்பு. ஒரு அமைச்சர் அவன் பேரனுக்கு தொடைகளுக்கு தூசியை தட்டுறான். இந்த மதுரை பாலமேட்டில் நடந்தது, பாலமேட்டில் நடந்தது தானே ஜல்லிக்கட்டுல. அந்த கலெக்டர் எதுக்கே சொல்லிட்டு கொலை நடக்கு. எடப்பாடி ஆட்சியோட கொலை நடந்துச்சு. எவ்வளவு கொலை, எவ்வளவு கொலை நடக்கு. அவ்வளவு பையன் பாருங்க, சின்ன பையன் வாலிய பையன்லாம் உட்கார்ந்து டிவியில பார்க்கல. சின்ன பிள்ளைங்க தான் இப்ப டிவி வச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வீட்டுக்கு போனான். ஆனா அந்த வாலிய பையன்லாம் அஞ்சு பேர் நின்னால போதும் கையிலேயே கசங்கிட்டு இருக்கான். என்னடா பார்த்தா கஞ்சாவை போட்டு கசங்கிட்டு இருக்கான். அவ்வளவு கஞ்சா கஞ்சா எவ்வளவு வருது, ரெண்டு ரெண்டா பிடிக்கான். இதுக்கு எங்க ஆட்சியில் அப்படி உண்டா? எடப்பாடி ஆட்சியில உண்டா கேட்க கஞ்சா கிடையாது. எவ்வளவு ஒருத்தன் தான் உப்பான். இப்போ அப்படி இல்லை. அன்னைக்கு பாருங்க, கஞ்சா ரெண்டு பேரும் வித்துருக்கான். ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி கொடுத்தானாம், அவனவே வெட்டி விட்டான். ஆள் செத்து போனான்ல. இப்போ நான் வந்து அஞ்சு நாளைக்கு முன்னால நடந்துச்சுல்ல. எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. மனுஷன் நிம்மதியா நடமாட முடியாது. நல்லா கேட்டுக்கோங்க பெண்கள், நீங்க ஒரு சேட்டை பண்றீங்க. என்னதம்மா தங்கத்துக்கு பதிலு தங்கமாவது இருக்கிற செயினை போட்டு வாரிய. என் கட்சிக்காரி கூட ஒருத்தி உட்கார்ந்துருக்கா, அவளுக்கு கூட பரிசு போட்டிருக்கா. கேட்டலா அவ அது நினைச்சு அக்கமாண்டா, அது நினைச்சு அக்கமாண்டா. அவனுக்கு தங்கம் தெரியாது, புத்தாயம் தெரியாது, அத்தனை போயிருவான். அம்மா சிரிக்காத, பார்த்து கவனமா போங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. பாத்தீங்க, ஏங்க அஞ்சு வயசு பிள்ளைய விட மாட்டாங்க, அஞ்சு வயசு பொட்டை பிள்ளைய விட மாட்டான். பூரா போதையில. எங்க என்னைக்கா நம்ம கேள்விப்பட்டிருக்கோமாமா? அந்த அளவுக்கு போத. இந்த அம்மா சொல்லி எனக்கு முன்னால் பேச சொன்னாங்களே, அழகா சொல்றாங்க. நான் வந்த எங்க அண்ணன், நாங்க வெற்றி பெற்று வந்தோடனே எங்க அண்ணன் முத கையெழுத்து மதுவழக்கு தான். ஏன்னா இங்க பூரா தமிழ்நாட்டுல பூரா விதவியா ஆயிட்டாங்க. இந்த அம்மா சொல்லுது, புதிய கண்டுபிடிப்பு, பெரிய விஞ்ஞானி இந்த அம்மா. சிங்கப்பூர்ல இருக்க வேண்டிய அம்மா இங்க வந்து இருந்துகிட்டு சொல்லுது. சொன்னிடலாமா?
உங்க அண்ணன் கையெழுத்து போட்டானா மதுவிலக்குக்கு? ஏவா மதுக்கடை வேணுமா வேண்டாமாமா? வேண்டாம், மதுக்கடை வேண்டாம். கள்ளச்சாராயத்தை செத்தாங்களே, எங்க கொண்டு வந்தது? இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியாளர் செத்தாங்க. மதுவிலக்கு தேவை, மதுவிலக்கு வேண்டாம், மதுவிலக்கு வேணும், சாராயம் வேண்டாம், பிராண்டி வேண்டாம். இதைத்தான் நாங்க சொல்றோம். சொன்னமா இல்லையா? இன்னைக்கு கடையை திறந்து வச்சுட்டு அதுலயே கொள்ளையடிக்கான். அதை பார்த்தீங்கன்னா அது கூட அநியாயம். நல்லா கேட்டுக்கோங்கம்மா. ஒரு அந்த மதுவிலக்கு செய்யறான்ல, மது செய்யறான்ல, மது செய்யற இடத்துல அந்த பாட்டிலுடைய விலை இருபத்தஞ்சு ரூபா தான். ஒரு குவார்டர் விலை இருபத்தஞ்சு ரூபா தான். அதை கொண்டு போய் கவர்மெண்ட்ல கொடுத்த உடனே அவன் சீல் வச்சு அதை அவன் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா நூத்தம்பது ரூபா விற்கான். குவார்டர் அவ்வளவா எழுபத்து அப்படியா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கான். எவ்வளவு? இருபத்தஞ்சு ரூபா சரக்கே நூத்தி நாற்பத்தஞ்சு விற்கான். இதையும் அந்த அமைச்சர் என்னமா செஞ்சான்? அங்க போனா தானே நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்கணும், பேசாம டைரக்டா கடைக்கே கொடுத்துட்டான், கடைக்கே கொடுத்துட்டான். இன்னைக்கு அதுவே கொள்ள வேற கண்டுபிடிச்சாச்சு. இந்த அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இதுலயும் கோடி கோடியா கொள்ள உங்களுக்கு தெரியும். அதனால பார்த்துக்கோங்க, நம்ம நல்ல ஆட்சி வரணும், உங்களுக்கு சாதகமான ஆட்சி வரணும். அந்த ஆட்சி கொடுக்கிறது எடப்பாடியார் ஒருவரால் தான் முடியும். ஏன்னா அவர் சாதாரண விவசாய குடும்பத்தை பிறந்தவர், ஒரே பையன் தான் அவருக்கு, வேற சொத்து கித்து இதே கிடையாது. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன், யாருனாலும் போய் பார்த்து வரலாம், நல்ல ஆளு. அதனால நீங்க வருகின்ற காலத்துல எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்களோ, எப்படி புரட்சி தலைவர் அம்மாவுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்களோ, அதுபோல மீண்டும் எடப்பாடியாருக்கு நீங்க ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.